வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இந்த வாரம் பங்குச்சந்தையில பெரிய ஏற்ற இறக்கங்கள் பார்க்க முடியல, ஒரு மாதிரி சைட்வேஸ்ல இருந்தது அப்படிங்கறத தான் பார்க்குறோம். ஸோ ஓவராலா மார்க்கெட் இந்த வாரத்துல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு சார்?
மார்க்கெட் கன்சால்டேஷன் ஃபேஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது.
Okay
அதாவது நம்ம மூணு விதமான மார்க்கெட் இருக்குது. ஒன்று வந்து புல் ரன் போயிட்டே இருக்கும், மேலே போயிட்டே இருக்கும், டெய்லி ஒரு 50 பாயிண்ட், 100 பாயிண்ட், 150 பாயிண்ட் போயிட்டே இருக்கும். இல்லைன்னா பேர் மார்க்கெட் கீழே போயிட்டே இருக்கும். இப்போ பேர் மார்க்கெட் போயிட்டு திருப்பி மேலே வரும்போதோ இல்லை கண்டினியூஸ் பேர் மார்க்கெட் இருக்கும்போதோ ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸ்னு ஒன்று இருக்கும். ஒரு ரேஞ்சில் ஒரு கன்சால்டேட் ஆகும். ஸோ அதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து 25,500 அந்த ரேஞ்சில் கன்சால்டேட் ஆகுது. இந்த மாதிரி கன்சால்டேட் ஆகுறது better for the market for a long term.
okay
மேலே போயிட்டே இருந்ததுன்னா ஒரு ஷார்ப் ஃபால் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ 24,500ல் ஒரு கன்சால்டேட் ஆச்சு. ஏன்னா 25,000 டச் ஆகிட்டு திருப்பி ஒரு 300-400 பாயிண்ட் கீழே வந்துச்சு, திருப்பி அங்கே கன்சால்டேட் ஆச்சு. இப்போ 25,400 அந்த ரேஞ்சில் ஒரு கன்சால்டேஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கன்சால்டேஷன் ஆறுது வந்து மார்க்கெட் வந்து ஒரு ஹெல்த்தி சைன். ஸோ இது வந்து ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸ். ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் மேலே போயிட்டுருக்கு. சில ஸ்டாக்ஸ்லாம் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுறது, சில ஸ்டாக் வந்து ஆவரேஜாக இருக்குது. இந்த இன்வெஸ்டர் என்ன சொல்கிறதுனா இதை வந்து ஒரு ட்ரெண்ட் ரிவர்ஸெல்லாம் பார்க்கக்கூடாது.
okay
ஓ இது இங்கே இருக்குது, இங்கேருந்து திருப்பி கீழே போகுமோ அப்படின்னு நம்ம மேலே போக மாட்டேங்கிறதே அப்படின்னு விற்கக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் மேலே போகணும்னா ஏதாவது ஒரு ட்ரிகர் வேணும்.
okay.
அந்த ட்ரிகருங்கிறது இல்லை கீழே போனாலும் ஒரு ட்ரிகர் வேணும். இப்போ நெகட்டிவ் ட்ரிகர் எதுவுமே இல்லை. பாசிட்டிவ் ட்ரிகர்னா இப்போ ஜூன் 30 முடிஞ்சிருச்சு, ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட் வரும். இன்னொரு 10-15 டேஸில் ரிசல்ட் வர ஆரம்பிக்கும். லார்ஜ் கேப்பில் நல்ல ரிசல்ட் வந்ததுன்னா நிஃப்டி மூவ் ஆக ஆரம்பிக்கும். But we are expecting a good result தான் இந்த வருஷம்.
குறிப்பா வெள்ளிக்கிழமை மார்க்கெட்ல நிறைய வொலட்டிலிட்டி இருந்ததை நம்ம பார்த்தோம். முக்கியமான காரணமா SEBI Jane Street வந்து இந்தியன் மார்க்கெட்ல குறிப்பா டெரிவேட்டிவ் செக்மெண்ட்ல நிறைய மேனிபுலேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு அக்கஸ் பண்ணிருந்தாங்க. அவங்கள பேன் பண்ணவும் செஞ்சிருக்காங்க. ஸோ என்ன நடந்திருக்கு சார் இந்த விஷயத்துல?
அதாவது டெரிவேட்டிவ் ட்ரேடுங்கிறது எட்ஜிங்காக யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கம்மி. இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் தான் எட்ஜிங்காக யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே
ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பூராவுமே ஸ்பெகுலேட்டிவ் நேச்சரில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு பெரிய இன்வெஸ்டர்னு கொஞ்சம் கூட ஒரு லெவலுக்கு இறங்கி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, டெரிவேட்டிவ்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பார்ட்டியும் ப்ராஃபிட்டே பண்ண முடியாது.
ஓகே
பையர் அண்ட் செல்லர் ரெண்டு பேர் இருப்பாங்க. பையர் ப்ராஃபிட் பண்ணால் செல்லர் லாஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம்
செல்லர் ப்ராஃபிட் பண்ணால் பையர் லாஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு பேர் ஜீரோ சம் ஈக்குவேஷன் பேர்.
ஓகே
ஒருத்தரோட profit is equal to another ஒருத்தரோட லாஸ், அப்படிதான் இருக்கும். ஸோ அப்போ இந்த இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க டார்கெட் பண்ணுறதே இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை தான் டார்கெட் பண்ணுவாங்க. இது எப்படின்னா, உங்களுக்கு இந்த டெரிவேட்டிவ்ஸில் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப லார்ஜ் ட்ரேடு வருவாங்க, ரொம்ப குயிக்காக என்டர் பண்ணுவாங்க, குயிக்காக எக்ஸிட் பண்ணிடுவாங்க.
ஓகே
ஆனால் நம்மளுடைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஸ்மால் வேல்யூஸ் எடுத்துன்னு வருவாங்க, ரொம்ப நேரம் மார்க்கெட்டில் இருப்பாங்க. ட்ரேடிங்லலாம் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா இன்ட்ராடே ட்ரேடிங்லலாம் நீங்கள் ஒரு 1 or 2 ஹவர்ஸ்க்குள்ள you need to complete the trade. ஏன்னா அந்த ட்ரெண்ட் வந்து அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
Okay.
இல்லாட்டினா என்ன ஆகும்னா மார்க்கெட்டில் you will start losing money derivatives ட்ரேடிங்கில், especially option ட்ரேடிங்கில். அப்போ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அவங்களால ஒரு பெரிய அளவில் இந்த வாலட்டாலிட்டியை மேனேஜ் பண்ண முடியாது.
Okay.
அவங்க மேலே போகும்னு நினச்சிட்டு என்டர் பண்ணியிருப்பாங்க, கீழே போயிடும். லாஸை கட் பண்ண மாட்டாங்க, ஸ்டாப் லாஸ் போட மாட்டாங்க, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்காது. இதெல்லாம் வந்து இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்ட்ட பர்ஃபெக்டாக இருக்கும். அவங்க அல்காரிதம் ட்ரேடிங்கும் பண்ணுவாங்க.
Okay.
Algorithm ட்ரேடிங்னா சிஸ்டம் பேஸ்டு ட்ரேடிங் பண்ணுவாங்க. அது வந்து கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்து என்டர் பண்ணி வெளியில் வந்துடும். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த டெரிவேட்டிவ்ஸ் ட்ரேடுங்கிறது ஒரு ஹெச்என்ஐட்டியும் அல்ட்ரா ஹெச்என்ஐ இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் கையில் தான் இருக்குது. ஸோ அவங்க எப்போதுமே they will find opportunity to make more money in the market.
Okay.
So இது இப்போ தான் நடக்குதா அப்படின்னா இல்லை, அது ரொம்ப நாள் நடக்கும்.
Okay.
எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 இயர்ஸாக இந்த டெரிவேட்டிவ்ஸ் ட்ரேடில் லாஸ்ட் டே மேனிப்புலேஷனுங்கிறது இருந்துட்டு இருக்கு. ஒரு அப்நார்மலாக இருக்கும்போது தான் SEBI is intervening.
Okay.
ஒரு குறைஞ்ச லெவலில் இருக்கும்போது அப்படியே போயிடும், யாருக்கும் தெரியாது. இது வந்து ஒரு 4000 plus or 4500, exactly சொல்ல போனால் 4833 crores வந்து அன்லாஃபுல் கெயின் அப்படிங்கிறாங்க. அன்லாஃபுல் கெயின்னா இது லீகலாக லாபம் பண்ணது கிடையாது. ஸோ அதனால இதை ரிகவர் பண்ணணும், ரிகவர் பண்ணுற வரைக்கும் இதை பேன் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க.
Okay.
So இது இவங்களால ரிகவர் பண்ண முடியுமா முடியாதா, இதுக்கப்புறம் என்ன கோர்ட் ஆஃப் லாவில் என்ன சொல்ல போகிறாங்க, இதெல்லாமே வந்து ஒரு டிபேட்டபிள் பாயிண்ட். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுக்கும்போது it is a strong signal to other institutional investors.
Okay.
இந்த மாதிரி ஏதாவது தப்பு நடந்ததுன்னா SEBI is acting on it, இது மாதிரி நடந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது கிடையாது இனிமேட்டு. ஸோ அது வந்து ஆக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட் இருக்கும். நெவர்த்லெஸ் இது எல்லாமே நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற நியூஸ் இதை பற்றி பேசுகிறோம். டெரிவேட்டிவ் ட்ரேடுங்கிறது, எஸ்பெஷலி ஸ்பெகுலேட்டிவ் டெரிவேட்டிவ் ட்ரேடுங்கிறது is a risky. Retail investors enter பண்ணக்கூடாது. அதுதான் நம்மளுடைய lessons what we learn from this incident.
Okay.
So institutional investors பண்ணுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்க ட்ரேட் பண்ணதே வந்து இந்த இன்ஃபர்மேஷன் இந்த நியூஸில் என்ன இருக்குன்னா, ஒரு லார்ஜ் ட்ரேட் ஒரு பர்டிகுலர் அண்டர்லைங் அசட்டில் வாங்க வேண்டியது, அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஆப்ஷன்ஸ் பண்ண வேண்டியது. That means they themselves making the market move up. அவங்களே மார்க்கெட்டை மேலே கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு அவங்களே டெரிவேட்டிவ்ஸும் வாங்க வேண்டியது.
Okay.
ஸோ அதனால் அவங்க நிறைய பணம் அதில் அவங்க பண்ணுறாங்க. ஸோ அதில் என்ன ஆகும்னா, மார்க்கெட் மேலே போகிறதேன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன இன்வெஸ்டர்ஸ்லாம் அங்கே போய் வாங்கினாங்கன்னா திருப்பி சடனாக கீழே விழுந்துடும்.
Okay.
So அதுதான் மார்க்கெட்டில் வந்து அந்த இன்சிடென்ட் நடந்தது. பட் இது இன்னைக்கு தான் வெளியில் வந்திருக்கு. பட் the firm also, அந்த Jane Street அப்படிங்கிற firm also it's US based firm, so largest firm. அவங்க வந்து இது 4800 சொல்கிறாங்க. But overall profit on last 2 years is 20,000 crore plus. So இது எல்லாமே இந்தியன் மார்க்கெட்டில் தான் பண்ணியிருக்காங்க, எஸ்பெஷலி பேங்க் நிஃப்டி and நிஃப்டியில் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே.
ஸோ இதோட இம்ப்ளிகேஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்ஷன்ஸ் எடுத்ததுனால கொஞ்சம் வந்து வாலட்டாலிட்டி கம்மியாகிறதுக்கு ஷார்ட் டேர்மில் ப்ராபபிலிட்டி இருக்குது. பட் அகெயின் டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட் அதுக்கான ஸ்பெகுலேட்டிவ் இன் நேச்சர் இருக்க தான் செய்யும். As a investor, individual investor, retail investors நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இப்போ இந்த இன்சிடென்ட்டை பார்க்கும்போது இது அன்எத்திக்கலா இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஆனா டெக்னிக்கலா பார்த்தோம்னா யாருக்கு வேணாலும் மார்க்கெட்ல பை பண்றதுக்கோ இல்ல செல் பண்றதுக்கோ கம்ப்ளீட் ரைட்ஸ் இருக்கு. அப்போ இதை எப்படி நம்ம அன்லாஃபுல்லா பார்க்க முடியும் சார்?
இல்லை, அன்லாஃபுல்லாங்கிறது எப்படி சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மெத்தடாலஜி இருக்குது. நம்ம market மேனிப்புலேஷனுங்கிறது அது யாராலுமே பண்ணக்கூடாத விஷயம் அது.
Okay okay okay
இவங்க வந்து ஆர்டிஃபிஷியலாக ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க.
okay
so ஆர்டிஃபிஷியலாக ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு then they also bought a derivatives, so to make a leverage. So அப்போ என்ன ஆகும், குறைஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்ல அதிக கெயினை பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி நம்மளே பண்ண முடியுமா அப்படின்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்னால் பண்ண முடியாது. ஒரு குரூப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. இந்த மாதிரி லார்ஜ் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அவங்களால பண்ண முடியும், because they can invest crores and crores of money in the market.
okay
So இப்போ உதாரணத்துக்கு ஒரு குறைஞ்ச ஒரு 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 5-6 வருஷம் இல்லை 10 வருஷம் முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. நான் அந்த ஸ்டாக் பேரோ கம்பெனி பேரோ சொல்லலை. ஒரு பெரிய புரோக்கர் தப்பான ஆர்டரை போட்டார்.
okay
அதாவது ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இன்னைக்கு 1000 ரூபா இருந்தது, அவர் ஒரு 650 ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட்ல ஹியூஜ் குவான்டிட்டியை போட்டுட்டார். அது என்ன ஆயிடுச்சுன்னா, பார்க்குறவங்க மற்றவங்க எல்லாரும் ஓ இது ஏதோ 650 ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஒரு பேனிக் சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிடுது. இமீடியட்டா என்ன பண்ணிட்டாங்க, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லாம் சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது 990 கோட் ஆயிருந்தது, 950 ஆச்சு, 900 ஆச்சு, 700க்கு வந்துருச்சு.
okay
so இந்த ஒரு wrong punching of order, pricing வந்து தப்பா போட்டாரு. தப்பா போட்டது என்ன ஆச்சுன்னா, ஒரு 1 ஹவர்ல ப்ரைஸ் கிராஷ் ஆயிடுது, 1000 to அந்த அளவுக்கு குறைய ஆரம்பிச்சிருச்சு.
okay
பட் எனிவே அந்த சர்க்கியூட்னு ஒன்று இருக்கும், அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்னு ஒன்று இருக்கும். அந்த சர்க்கியூட் கீழே போச்சுன்னா ட்ரேடிங் ஸ்டாப் பண்ணிடுவாங்க அந்த பர்டிகுலர் ஸ்டாக்ல. அந்த ஒரு 5%, 7%, 10%, 15% இருக்கு. பட் அந்த லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணி அந்த ஸ்டாக் பர்டிகுலர் டேல நின்றுது 10 or 12%. So it is a big hit.
okay.
அதுக்கப்புறம் தான் மார்க்கெட் முடிஞ்ச அப்புறம் தான் தெரிஞ்சது இது ஒரு wrong order punch by one of the broker அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஃபைன் போட்டாங்க, அதெல்லாம் பண்ணினாங்க. பட் இது வந்து நடக்கக்கூடிய விஷயம்தான். அதுக்கு தான் செபிங்கிறவங்க ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களோட சர்வேலன்ஸ் இருக்கு, கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணுறாங்க. ஸோ இந்த இன்சிடென்ட்ஸ்க்கு அப்புறம் they will come out with lot of actions on it.
இப்போ இந்த மாதிரி இன்சிடென்ட்னால இந்தியன் டெரிவேட்டிவ் மார்க்கெட்டோட கிரெடிபிலிட்டி பாதிக்கப்படுமா சார்?
அது எப்போதுமே ஆகும், எப்போதுமே ஆகும்.
ஓகே
இது வந்து நோன் ஃபேக்டை. பட் நியூஸில் வரும்போது அது ஒரு 10-15 டேஸ்க்கு அந்த இம்பேக்ட் இருக்கும்.
ஓகே
இது வந்து டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டுன்னு இல்லை, ஓவரால் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கே என்ன சிஸ்டம் வச்சுருக்காங்க, என்ன ரெகுலேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு அதனால மார்க்கெட் ஃபாலோ ஆகுமான்னு கேட்டால் ஆகாது,
ஓகே. இப்போ ஒரு எஃப்ஐஐ தான் இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். மத்தபடி ஒரு எஃப்ஐஐக்கு இந்தியன் மார்க்கெட் மேல இருக்கிற அந்த கான்ஃபிடன்ஸ் இதனால பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இருக்காது. அவங்களுக்குலாம் தெரியும், நமக்கு தான் தெரியாது.
ஓகே ஓகே
அவங்களுக்குலாம் they knows that இது மாதிரி இன்னும் எவ்வளோ நடக்கிறதுன்னு நமக்கும் தெரியாது.
ஓகே.
ஸோ இது ஒன் அமங் என்னது டிப் ஆஃப் the iceberg வெளியில் வந்திருக்கு. ஸோ SEBI ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். ஸோ எல்லா எஃப்ஐக்கும் தெரியும் இது மார்க்கெட் ஏன் வாலட்டைலாக இருக்குது, யார் ப்ளே பண்ணுறாங்க. Everybody knows what is happening on it.
இப்போ இந்த Jane Street கம்பெனி இவங்க சைட்ல இருந்து இவங்க இதை டிஃபெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
நிறையா இருக்குது, டிஃபெண்ட் பண்ணுவாங்க.
ஓகே
கோர்ட் ஆஃப் லா இருக்குது, அங்கே கோர்ட்டில் ஃபைல் பண்ணுவாங்க, எல்லாமே இருக்கும். அவங்க they will defend definitely.
Okay. குறிப்பா எக்ஸ்பைரி டே அன்னைக்கு தான் இது எல்லாமே நடந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த டேல ஏன் இவ்வளவு சேஞ்சஸ் நடந்திருக்கு சார்?
ஏன்னா அதுதான் ஆப்பர்ச்சுனிட்டி.
ஓகே
அன்னைக்கு எக்ஸ்பைரி ஆகிறதுக்குள்ள உங்களுக்கு டைம் லைன் கம்மியாக இருக்கும்.
okay
and expiry டேல தான் டெரிவேட்டிவ்ஸோட ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து வீக்லி எக்ஸ்பைரின்னு வச்சுக்கோங்களேன், எவ்ரி Thursday expiry ஆகுதுன்னா நீங்கள் ஃப்ரைடே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து 150 170 இருக்கும் ஒரு அட் the மணி கால் ஆப்ஷனில்.
okay
பட் அதே இது வந்து எக்ஸ்பைரி டே அன்னைக்கு 35-40 ருபீஸ் தான் இருக்கும், இல்லை 50 ருபீஸ் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. ஸோ உங்களுடைய லோ ப்ரைஸில் உங்களால் ப்ளே பண்ண முடியும், லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ப்ளே பண்ண முடியும்.
okay
So expiry day is a critical for that. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெரிவேட்டிவ்ஸ் எக்ஸ்பைரி டேல மார்க்கெட்டே ரொம்ப வாலட்டைலாக இருக்கும், ரொம்ப வாலட்டைலாக இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த எக்ஸ்பைரி டே அன்னைக்கு அக்ரெசிவா ஒருத்தங்க ட்ரேட் பண்றதுக்கும் இல்ல ஒருத்தங்க மார்க்கெட்டை மேனிபுலேட் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் சார்? அதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
அது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே
நீங்கள் ஏதாவது ஒரு சடன், இப்போ நீங்கள் சில சமயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஒரு 15 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 சடன் ஸ்பைக் இருக்கும், ஒரு 80-90 பாயிண்ட் மேலே போகும். பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பல்க் டீல் நடந்திருக்கும். அதெல்லாம் நம்ம மானிட்டர் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம எவ்ரி மினிட் சிஸ்டம்ல உட்காந்து நம்ம பார்க்கறது இல்லை. அப்படியே சிஸ்டம்ல உட்காந்து பார்க்குறவங்களுக்குமே அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம இது எல்லாமே அல்காரிதமிக் ட்ரேடிங் தானே, சிஸ்டம் தான் டிரைவ் பண்ணுறது.
ஓகே
ஸோ அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் as a retail investors.
Okay.
But ஹெச்என்ஐக்கு தெரியும் இந்த லெவலில் கிராஸ் பண்ணால் டெக்னிக்கலில் என்ன ஆகும், என்ன மாதிரி வால்யூம் இருக்குது, அதெல்லாம் பார்த்தோன்னா ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணலாம். பட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு it is very difficult to monitor.
Retail இன்வெஸ்டர்ஸ்க்கு இது கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ அவங்க என்னெல்லாம் ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கலாம் சார் அவங்க ட்ரேட் பண்ணும்போது?
ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ்லேயே ட்ரேட் பண்ணக்கூடாது, ஆப்ஷன் பக்கம் போகவே கூடாது.
ஓகே
ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணவங்க யாருமே ப்ராஃபிட் பண்ணினதாவே ஹிஸ்ட்ரியே கிடையாது.
ஓகே.
வெரி ஃபியூ இன்வெஸ்டர்ஸ், அதுவும் HNI, ultra HNI investors, those who are investing 25 lakhs 50 lakhs அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறவங்க தான் அதில் ப்ராஃபிட் பண்ணிடுறாங்க. ஒரு 50,000 போடுறேன், 75,000 போடுறேன்னா ஒரு 2 ட்ரேட் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், மூணாவது ட்ரேடில் என்டையர் கேபிட்டலே போயிடும். ஸோ டெரிவேட்டிவ்ஸில் எஸ்பெஷலி ஆப்ஷனில் ட்ரேடே பண்ணக்கூடாது ஃபர்ஸ்ட்டு.
அப்படியே வந்து நான் டெரிவேட்டிவ்ஸில் ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு அதை பற்றி நல்ல புரிதல் இருக்கணும், complete understanding இருக்கணும்.
Okay
அதே மாதிரி அந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் தெரியணும். இன்னைக்கு மார்க்கெட் மேலே போகுமா கீழே போகுமா, எது சப்போர்ட் எது ரெசிஸ்டன்ஸு, ஆப்ஷன் கிரீக்ஸ் என்ன, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சாதான் அதை பண்ணணும். இது எல்லாமே தெரிஞ்சு நான் மாஸ்டர், நான் 20 வருஷம் ட்ரேட் பண்றேன்னு சொல்றவங்களுக்கு மார்க்கெட் காலை வாரி விட்டுடும்.
okay
தெரியாது. ஒரு சடன் ஸ்பைக்கோ இல்லை sudden follow make you loss of around 5 to 10 lakhs இந்த மார்க்கெட். இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு 50-60% போயிடும், ஒரே ஸ்டோக்கில் போயிடும், எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே போயிடும். ஸோ அதனால டெரிவேட்டிவ்ஸில் ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது தான் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு புத்திசாலித்தனம்.
okay
எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குது, அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அழகாக பார்த்துனே இருக்கலாம், நல்லா மேலே போகும். ஒரு 15-16% ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு 2000 ரூபா, ஒரு 3000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா கெயினுக்காக டெய்லி பேசிஸில் நான் பண்ணுறேன், டெய்லி 5000 பண்ணுறேன், 20 நாளைக்கு நான் 1 லேக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு 2 லட்ச ரூபாயை போட்டிங்கன்னா மாத கடைசியில் 2 லட்சம் 10,000 இருக்கும், இல்லாட்டினா 5,000 இருக்கும்னா ஜீரோவாக இருக்கும்.
okay
பணத்தை லாஸ் பண்ணுறவங்க தான் நிறைய பேர். எனக்கு தெரிஞ்சு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு தெரிஞ்சு நான் ஆப்ஷன்ஸில் டெரிவேட்டிவ்ஸில் ப்ராஃபிட் பண்ணி நான் இந்த வீடு வாங்கியிருக்கேன்ப்பா, இவ்வளோ வெல்த் பில்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்க வெரி வெரி ஃபியூ இன்வெஸ்டர்ஸ். அதுவும் வந்து அவங்க அல்ட்ரா HNI investors.
okay
இல்லாட்டினா இந்த டெரிவேட்டிவ்ஸில் ட்ரேட் பண்ணணும்னா டெக்னிக்கலாக நல்லா சவுண்டாக இருக்கணும். அதாவது டெக்னிக்கலாக சவுண்டாக இருக்கணும்னா அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் 100% புரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் சைக்காலஜி, நமக்கு போதுங்கிற மனப்பான்மை வேணும்.
okay
அந்த ஸ்டாப் லாஸ்லாம் போடுறதுக்கு இது பண்ணணும். இந்த விட்டதை பிடிக்கிறேன் விட்டதை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டே நிறைய பேர் பணத்தை விட்டுடுவாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாம் கற்றுண்டு பண்ணுறதுங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட். ஸோ நம்மளோட அட்வைஸ் என்னன்னா டெரிவேட்டிவ்ஸ் பக்கமே போகக்கூடாது, போகக்கூடாது.
okay.
நம்மளோட it's not our game. நம்ம எப்படி வந்து ஹார்ஸ் ரேஸில் போய் பெட் பண்ண மாட்டோமோ அது மாதிரி it is not our game. Just will see. இது டெரிவேட்டிவ்ஸ் நம்ம எப்படி வச்சுக்கணும்னா ஒரு ப்ரைஸ் டிஸ்கவரிக்கு வச்சுக்கணும். இந்த டெரிவேட்டிவ்ஸ் இப்படி போச்சுன்னா இந்த ப்ரைஸ் இப்படி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மார்க்கெட் நல்லா இருக்கு, லிக்விடிட்டி இருக்குது, ஸோ நம்ம ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லாட்டினா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நமக்கு 16 to 20% வந்து போதும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா எதுக்கு டெரிவேட்டிவ்ஸ் பக்கம் போகணும்? ரிஸ்கே இல்லாமல் அதை கம்மி ரிஸ்க்ல எனக்கு ஸ்டாக்ல கிடைக்கிறது, இல்லாட்டினா மியூச்சுவல் ஃபண்டில் கிடைக்கிறது, அங்கே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எதுக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து பணத்தை லாஸ் பண்ணணும்?
இப்போ வந்திருக்கிற இந்த Jane Street மேல இருக்கிற பேன் அப்படிங்கிறது மார்க்கெட்ல ஒரு இன்வெஸ்டருக்கு கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இல்ல ஸ்டாக்லயோ இன்வெஸ்ட் பண்ற இன்வெஸ்டர் இதை நினைச்சு கவலைப்படணுமா சார்? அவங்களுக்கு இது அஃபெக்ட் ஆகுமா?
அஃபெக்ட் ஆகாது. ப்ராப்ளி 1 or 2 days இது ஒரு மார்க்கெட்டில் நியூஸாக இருக்கும்போது அது படிப்பாங்க.
Okay
அதுக்கப்புறம் ஒன் அமங் the நியூஸாக போயிடும்.
okay
first நாளைக்கு வந்து பெரிய ஹெட்லைன்ஸாக ஃபஸ்ட் பேஜில் வரும், ஃபிஃப்த் அன்னைக்கு லாஸ்ட் பேஜில் வரும், 15 நாள் கழித்து அந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னு போட்டுருவாங்க. அதுக்கு மறந்து போயிடுவாங்க மக்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
ஓகே
பட் என்னென்னா, நம்ம 2008ல் ஃபினான்ஷியல் கிரைசிஸில் என்ன நடந்ததுங்கிறத it's a lesson to us.
Okay.
அது மாதிரி ஒவ்வொரு ஈவெண்ட்டுமே it's a lesson to us. அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம், அதை நம்ம எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், that is what we need to understand that. அந்த பேசிக் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் டிசிப்ளின் இருந்துட்டுதுன்னா you will make a good money.
மார்க்கெட்ல இந்த மாதிரி மேனிப்புலேஷன் நடந்துக்கு நீங்க எஃப்ஐஎஸ்க்குலாம் இது ஆப்வியஸா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனாலும் கூட இது ஒரு எஃப்ஐஐயோட கான்ஃபிடென்ட்டா இந்தியன் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸை குறைக்குமா சார்?
குறைக்காது. மேபி 1 or 2 days அவங்க கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணலாம், எப்படி என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு.
Okay
But Indian market is more resilient.
Okay.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் it will not have any impact.
செபியும் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க போறோம், இந்த விஷயத்தை க்ளோஸா மானிட்டர் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்டங்கள்ல SEBI என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, எப்படி நடந்தது, வேற ஏதாவது லூப் ஹோல்ஸ் இருக்கா, யாரெல்லாம் பார்ட்டிசிபெண்ட் இன் this trade, இவங்க மாத்திரம்தானா, இல்லை கார்டல் மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்களா, இதில் வந்து இவ்வளோதான் அன்லாஃபுல் கெயினா, இதை எப்படி இவங்கள்ட்ட இருந்து ரிகவர் பண்ணுறது?
okay ஓகே.
ஏன்னா recovery is not easy, it's not a small amount. Then இது வந்து இதோட இம்பேக்ட் எப்படி இருக்கும், அவங்க ஒருத்தரை மாத்திரம் நம்ம பேன் பண்ணுறதா, இல்லை அந்த புரோக்கரையும் வேற ஏதாவது சேர்த்து பண்ணுறதா, ஏன் இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி கம்ப்ளீட் ரிப்போர்ட் வெளியில் வரும். ஸோ அது பார்க்கலாம்.
இப்போ நீங்க சொன்னீங்க டெரிவேட்டிவ் வந்து ரொம்ப ரிஸ்கி, அந்த சைடு யாரும் போகக்கூடாது அப்படின்னு. ஆனா எனக்கு ட்ரேட் பண்ணணும்னு தான் விருப்பம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ட்ரேடிங்லேயே எந்த மாதிரியான இதை சூஸ் பண்ணிக்கலாம் சார்?
நம்ம பண்ணலாம், ஃபியூச்சர்ஸும் பண்ணலாம், ஆப்ஷன்ஸும் பண்ணலாம்.
Okay
பண்ணக்கூடாதுங்கிறது ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம வந்து பைக்கில் ஸ்பீடாக போனால் கொஞ்சம் கூட நமக்கு ஒரு இதுவாக இருக்கும், த்ரில்லாக இருக்கும் அப்படின்னா நம்ம போகலாம். பட் நம்ம எந்த ரோட்டில் போகிறோம், அதுக்கான ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸ் என்ன, நம்ம ஹெல்மெட் போட்டிருக்கோமோ, அது மாதிரி பார்க்குற மாதிரி நம்ம ட்ரேட் பண்ணணும், ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணணும்னா நமக்கு அதுக்குன்னு ஒரு கேபிட்டல் எடுத்து வச்சிடணும். இந்த கேபிட்டல் வந்து it's not for me அப்படின்னு வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஆப்ஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கங்க. ஃபியூச்சர் அண்ட் options பற்றி கம்ப்ளீட்டாக படிங்க.
okay
டெக்னிக்கல் அனாலிசிஸ் பற்றி கம்ப்ளீட்டாக படிங்க. நீங்கள் ஓரளவுக்காவது வேற யாராவது சொன்னால் புரியிற அளவுக்காவது அந்த டெர்மினாலஜி தெரியணும். நான் ஏதோ ஒரு 2 லட்சம் போடுறேன், 50,000 போடுறேன் அப்படிங்கிற இருக்கக்கூடாது.
okay
மார்க்கெட்டில் என்ன நடக்கிறதுங்கிறது தெரியணும். லிக்விடிட்டினா என்ன, ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸ்னா என்ன, ஸ்டாப் லாஸ்னா என்ன, சப்போர்ட்னா என்ன, ரெசிஸ்டன்ஸ்னா என்ன, மார்க்கெட் ஏன் மேலே போகிறது, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எப்படி பில்ட் ஆகுது, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஏன் சேஞ்ச் ஆகுது, புட் கால் ரேஷியோனா என்ன, கால்னா என்ன, புட்னா என்ன, புட்டை விற்கும்போது என்ன இம்ப்ளிகேஷன், புட் வாங்கும்போது என்ன இம்ப்ளிகேஷன், கால் வாங்கும்போது என்ன இம்ப்ளிகேஷன், கால் விற்கும்போது என்ன இம்ப்ளிகேஷன், ஆப்ஷனில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது, butterfly, straddle, strangle, covered call, naked call, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணணும்.
okay
அதை எல்லாம் எனக்கு தெரியும், அல்ல அட்லீஸ்ட் இதை பற்றி யாராவது பேசினா எனக்கு அதுவாது புரியும், அந்த மாதிரி டெர்மினாலஜிலாம் எனக்கு தெரியுது, என்னால் ட்ராக் பண்ண முடியுது அப்படின்னா the next step வந்து நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணி மார்க்கெட்டில் டெஸ்ட் பண்ணுங்க.
okay
இந்த மார்க்கெட்டுக்கு, ஏன்னா புல் மார்க்கெட்டுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, பேர் மார்க்கெட்டுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, இந்த மாதிரி சைட்வேஸில் போச்சு கன்சல்டேஷன் ஃபேஸில் அனதர் ஸ்ட்ராட்டஜி, இந்த மாதிரி ஸ்பைக் ஆச்சுன்னா என்ன ஸ்ட்ராட்டஜி, உங்களோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்குது, இது எல்லாத்தையுமே ஒரு டிஃபைன் பண்ணி நான் இப்படி தான் பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம ஒரு வச்சுட்டு அதையே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமானா எகைன் அதுவும் கஷ்டம். நம்ம எவ்ரிடே மார்க்கெட் பார்க்கணும், மேலே போகுமா கீழே போகுமா, இன்னைக்கு என்ன நியூஸு, இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஸ்மால் வேல்யூவில் நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்க, உங்களால் பண்ண முடியுறதான்ட்டு.
Okay
கன்சிஸ்டண்ட்டாக 6 மாதத்துக்கு நான் வந்து ஒன் ஃபுல் மந்த் நான் வந்து டெய்லி ப்ராஃபிட் பண்ணணும்னு சொல்ல, ஒரு ஃபுல் மந்த்தில் கன்சிஸ்டண்ட்டாக இந்த மாதம் நான் 15,000 ரூபா ப்ராஃபிட் பண்ணேன், அடுத்த மாதம் 30,000 ரூபா ப்ராஃபிட் பண்ணேன், 6 மாதம் நான் என்னால் பண்ண முடியுறது அப்படின்னா தான் நீங்கள் பெரிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணணும்.
okay
அப்படி இல்லைன்னா 6 மாதம் சரியாக வரலையா அவ்வளோதான், நமக்கு இது ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு போயினே இருக்கலாம். பட் சஜஷன்ஸ் வந்து இதை பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணுங்க.
okay
குதிரை மேலே ஏறி உட்காரணும்னா குதிரையை ஓட்ட கற்றுக்கணும், இல்லாட்டினா குதிரை கொண்டு தள்ளி விட்டுரும், அவ்வளோதான்.
okay.
Need to be careful about.
Thank you sir, thank you so much.
ரொம்ப நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.